அதோட செம்ம டிராஃபிக்குங்க இந்த இடத்துல. சரி, இங்கேருந்து போவாங்க. நிறைய நிறைய பேர் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
කොහෙද?
Ampara
කොහෙද?
Ampara Ampara Negombo යන්න.
අම්බා.
ආ
හෙල්මට් එක ගලවලා ගන්න බලවත් එක්ක. කොහෙද යන්නේ?
Negombo යන්න.
ඈ?
Negombo යන්න.
නිකම්ම.
Negombo
ඈ?
Negombo යන්න.
ඇයි?
වැඩ
ආ.
සොෆ්ට්වෙයාර්
සප්ලයි. සප්ලයි මොකක්ද ෆිනෑන්ස්ද නැත්නම් ඉන්ෂුරන්ස්ද?
අර ෆ්‍රිජ් ටීවී ඒවා
ඈ? ඔව්. ගෙන්නනවා.
ඒකෙන් විකුණනවා.
ඒජන්ට්. සප්ලයි එක නෑ වැඩ කරන්නේ. ඔබ සයිඩ් කන්නඩි පේනවද? සයිඩ් කන්නඩි පේනවද?
ඒක පේනවා.
නම මොකද?
ආ සාර්සා
ශාරුක් ඛාන්.
සාරුසා
ශාරුක් ඛාන්. පයිසිල ගාවේ.
ආ
පයිසිල ගාවේ.
මගේ අම්මාගේ නම ලියන්න.
හොදලා එහෙම නෑ ඒක නේ.
ආ
හොදලා එහෙම නෑ නේ. ඈ?
හොදන්න.
හොදලා නෑ.
நம்ம இன்றைக்கி என்எஸ்ல வந்திருக்கோம். என்னென்னா நம்மளை இங்கேயே நிப்பாட்டாங்க. பட்டு இங்கேருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது இல்லாட்டி ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் போகணும். அதாவது கேகல் கேகாலில் இருக்கோம் இப்போ. இங்கே நம்ம எப்போ பார்ப்போம். ஸோ இங்கேருந்து ஸோ இங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் போவோம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீர் அதாவது கேகாலிலேருந்து நீர் எழுபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட போகணும். உங்களுக்கு இதில் இந்த மெப்பில் தெரியுதா தெரியுதா இல்லைங்க பாருங்க, இருங்க காட்டுறேன். இன்னும் ஒரு ஹவர். ஓ சரியா எழுபது கிலோமீட்டர் காட்டுது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கிட்ட போகணுங்க. அவ்வளோ தூரம் இருக்குது. பட் இந்த போலீஸ் நம்மளை சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்காங்க, என்னத்துக்குன்னு தெரியல. நம்மளை எங்கே போனாலும் இந்த போலீஸ் நிப்பாடுறாங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம என்எஸ்க்கு பைக் நம்பரை மாற்றணுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம என்எஸ் பைக்கில் வந்து இன்ஜினில் ஏதோ ஒரு பிரச்சனை நினைக்கிறோம். ஒயில் ஏதாச்சும் பிரச்சனை, ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்டே இருக்குதுங்க. என்னென்னு தெரியல. பார்ப்போம், போக போக என்ன நடக்க போகணுன்னு தெரியல. இங்கேருந்து கிட்டத்தட்ட போவேன் போ. அதுவும் இல்லாமல் செம செம வெயில், அதோட செம டிராஃபிக்குங்க இந்த இடத்துல.
சரி, இங்கேருந்து போங்க. நிறைய நிறைய பேர் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷன் நமக்கு வீடியோ போடுறதுக்கு. சரிங்க, அப்படி இங்கே போங்க. போயிட்டு அப்படியே நான் நீர்வளமுள்ள கணினி பண்ண நினைக்கிறேன். இன்ஜினில் ஏதாவது சத்தம் வந்துருக்கு, ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமான்னு தெரில. வீடியோவில் இருங்க. அப்படியே நமக்கு ஏதோ ஒரு அந்த பைக்கில் வந்து ஒரு போலீஸ்காரன் சொல்லிட்டு இருக்காங்க, வெள்ளை கலர் ஷர்ட்டு போட்டு அவர். அப்படியே போவாங்க இங்கேருந்து. ஓ, சத்தத்தை பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அந்த பைக்கில். சரிங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. அப்படியே போயிட்டு நம்ம நீர்வளமில் முடிஞ்ச கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி அங்கே போயிட்டு வந்து நம்ம வரும்போது நடந்ததெல்லாம் அப்படி ஒரு எக்ஸ்பிளைன் மாதிரி பண்ணுறேங்க.